வணக்கம் உறவுகளே, இன்றைய ராசி பலனுடன் இணைந்து கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
4/4/2025 பங்குனி 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, சப்தமி பின்னிரவு 2:19 மணி வரை.
ம்
மிருகசீரிடம் முற்பகல் 11:35 மணி வரை. சுபநேரம் 6:10 தொடக்கம் 7:40 மணி வரை. ராகாலம் 10:40 தொடக்கம் 12:10 மணி வரை. சந்திராஷ்டமம் விஷாகம் அனுஷம் பாலவன் சொல்லி இருக்கிறார்.
ம்
நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். ராசி பலன். மேஷம், மேஷக்காரன் வந்து இருங்கோ முன்னுக்கு.
மோசம். ம்
குடும்ப மகிழ்ச்சி கூடும். அற்றுமே உறவினர்களின் ஒத்துழைப்பால் நல்ல காரியம் ஒன்றை செய்து முடிப்பீர்கள்.
ம்
வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். போஷண சுகம் உண்டு. போஷண சுகம் இருந்தாலே போதும் என்ன. ஓ ரிஷபம், பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும்.
சாப்பாடு தான் காணும்.
பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். வியாபார விருத்திகள் உண்டு. தொலைபேசி வழியில் கேட்கும் செய்திகளால் உற்சாகமடைவீர்கள். காசு வரப்போகுது. கிலோ ஒன்று சொல்லுங்கோ, கிலோ ஒன்று அனுப்பி விடுவாங்க. சந்தோஷமாக இருங்கோ. அடுத்தது மிதுனம்.
ம்
செலவுகளில் சிக்கனம் காட்ட முற்படுவீர்கள். பொதுநல ஈடுபாட்டில் புகழ் பெறுவீர்கள். உடல் ரீதியான உபாதைகள் ஏற்பட்டு உற்சாகம் குறையலாம். செலவுகளில் சிக்கனத்தை பிடிக்குங்க, ஆனால் கஞ்சத்தனம் காட்டாதீங்க. சரியோ?
ம்
உணவோ வடிவ சாப்பிடுங்க. சாப்பாடுல எல்லாம் மிச்சம் பிடிக்கக்கூடாது.
ம்
ஓ உடல் ரீதியான உபாதை ஏற்பட்டு உற்சாகம் குறைவாங்க. கொஞ்சம் இல்லாமல் இருக்கும், கவனம் பார்த்து அங்கே நீங்கள் டொனிக்குள்ள குடியுங்கோ.
கஷ்டமாக தான் இருக்கும், கவனம்.
அங்கே கடகம், தொலைபேசி வழியில் கேட்கும் செய்திகளால் உற்சாகம் அடைவீர்கள். வெளிநாட்டிலேருந்து பொடியும் வரப்போகிறான் போட உங்களை பார்க்குறதுக்கு அப்போ ஒரு சந்தோஷம் வரப்போகுது.
ம்
அம்மா நான் வரப்போகிறேன் பாரம்மா மட்டும் சொல்ல போகிறான். வழிபாட்டால் காரிய வெற்றி காண வேண்டிய நாள். காரிய அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும். அது பரவாயில்லை, 3 வர போகிறான் இல்லையே.
ம்
சிம்மம், இல்லத்தில் இனிய சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புண்டு. தொழில் வருமானத்தை அதிகரிக்க புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். வழிபாட்டால் ஆர்வம் கூடும். காரிய அனுகூலம் உண்டு. காரியத்தில் நல்ல அனுகூலம், சந்தோஷமாக இருக்கும். நல்லது, நன்மை நடக்க போகுது.
ம்
அடுத்தது கன்னி. காலை பொழுதே கலகலப்பான செய்திகள் வந்து சேரலாம். முடியவே வந்துட்டுதே உங்களுக்கு.
காலமே வந்து
<laughs> செய்தொழில் முன்னேற்றம் பெற பெரிதும் பாடுபடுவீர்கள். அது சரி, செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையே.
தெய்வம். ம்
குடும்பத்தினுடன் விருந்துகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு. இங்கே ஒன்றை சாப்பிட போகிறீங்க, வட்டி வச்சு சாப்பிடுங்க.
எல்லா ராசிக்காரும் சாப்பாடு தானே இன்னைக்கு.
எல்லாம் பாயாதான் ஐஸ்கிரீமோட சாப்பிட்டு வாங்கும். வேணுமெண்டா எங்களுக்கு கொஞ்சம் அனுப்புங்க.
ம்
அடுத்த துலாம், தொழில் ரீதியாக சிலர் உங்களிடம் உதவி கேட்டு வரலாம்.
ம்
ஆரோக்கிய கவனமாக பார்த்து தொழிலில் கொடுங்க. தொழிலையே கொண்டு விடுவாங்க, கவனம். ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கும்.
ம்
தித்திக்கும் பயணங்கள் இடம்பெறலாம். தித்திக்கும் பயணமாக உறவினர் வழியில் மன நிறைவான செய்தி ஒன்று வந்து மன நிறைவு தான்.
வரட்டும். ம் ம்
விருட்சியம், கடவுளை வழிபட்டு காரியம் தொடங்க வேண்டிய நாள். அது நெடுகத்தானே கடவுளை கும்பிடுறது என்ன.
ம்
மனதில் இனம் புரியாத கவலைகள் தோன்றி மறையும். அது மற்றும் போகும். அதை இது மறைக்கலாம். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டும் சூழ்நிலை ஏற்படலாம். காலமே மருந்தான் குடிக்கிறோம். என்ன செய்கிறது பார்ப்போம். என்ன அக்கறை செலுத்துகிறோம்.
என்ன சரியாக கணிப்புகளெல்லாம் சரியாக தான் இருக்கு.
சரியாக தான் சொல்கிறேன். எனக்கு அப்படியே கிடக்கு, அப்படியே கிடக்கு பத்தியோ.
ம் ம்
அப்போ இது உண்மை உலாங்கிடக்கு உறவுகளை பாருங்கோ. தனுசு சுற்றத்தார் வரவால் சுகம் கூடும் நாள்.
ம்
விருப்பங்கள் நிறைவேறும் வாய்ப்புண்டு.
ம்
வழிபாட்டில் ஆர்வம் கூடும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றம் காணும் நாள். முன்னேறுங்கோ. மகரம் கனிவாக பேசி காரியம் சாதித்துக் கொள்வீர்கள். அது கவனம் அம்மா, அந்த கனிவாக பேசி விஷயத்தை கொண்டு வாங்க, கவனமாக இருக்கணும்.
ம்
பிரியமான சிலரின் சந்திப்பு இடம்பெறலாம். நல்ல வருமானம் பெருக வழியமைத்து கொள்ளும் நாள். பயணங்களால் பலன் உண்டு.
ம்
கவனமாக போட்டுவாங்க. கும்பம் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் நன்மை உண்டு. பூர்வீக சொத்து கிடைக்க போகுது. உறுதி எல்லாம் மாற்றி எழுதி வச்சிருந்தா உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. சந்தித்தவர்களால் சந்தோஷம் கிடைக்கும் நாள். புதிய பொருட்களை வாங்கும் எண்ணம் உருவாகும். எண்ணம் உருவானா பேர் என்ன எழுத வாங்க வேண்டியானே.
வேணுங்க வேணுங்க. ம் ம்
அடுத்தது மீனம். தொலைபேசி வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரலாம். உங்களுக்கும் வெளிநாட்டு ஆட்கள் வர போயிடும் போடக்கு. அடுத்தவர் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். அது நல்ல விஷயம். என்ன செய்யுங்க. புதிய நபர்களின் சந்திப்பால் பொருளாதார நிலை உயருமா? அப்போ வெளிநாட்டுக்காரர் வந்து பொருளாதாரத்தில் உயர்த்தி விட போயிடும் என்ன. அப்போ இந்தியா அந்த ராசி பலன்கள் எல்லாருக்கும் நல்லாக அமைய வேண்டும், எல்லாரும் நலமாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இறைவனை நாங்கள் பிரார்த்தித்து கொண்டு இதை சொல்லணும்.
இன்று நாம் செய்யும் ம்
இதை இன்று நாம் செய்யும் நன்மை நாளை நாம் பெறும் இன்பம். இன்று நாம் செய்யும் நன்மை நாளை நாம் பெறும் இன்பம். அப்போ இன்றைக்கு நன்மை செய்தால் அந்த நன்மையால் நாங்கள் நாளைக்கு இன்பத்தை பெறலாம். நன்மை செய்யுங்கள், இன்பத்தை பெறுங்கள்.
இன்பம் பெறுங்கள்.
வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கங்கள்.